Welcome to Chennai Tamil News.
இறந்தவங்களோட Facebook கை பயன்படுத்த உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இறந்த ஒருவரின் facebook அக்கௌண்ட்டை பயன்படுத்த ஆசையானவர்கள் எளிதில் பயன்படுத்த facebook வழிவகுத்துள்ளது. நெருக்கமானவர்கள் இறந்தால் அவர்கள் பயன்படுத்திய Facebook கை பயன்படுத்த பலர் ஆசைப்பட்டிருப்பாங்க. அதே போல பலர் அவர்களது கணக்கை ஹேக் செய்ய முயற்சி செய்திருப்பாங்க. ஆனால் எதிர்வரும் காலங்களில் எளிதாக ஒரு இமெயில் அனுப்புவதன் மூலம் இறந்தவரின் facebook கணக்கை பயன்படுத்தி facebook நிறுவனம் வழிவகுத்துள்ளது. Facebook நிறுவனத்திற்கு இறந்தவர்களின் உண்மையான விவரங்களுடன் மரண சான்றிதழ் அழைப்பை மீண்டும் பயன்படுத்த விரும்புவோரின் விவரங்கள் மற்றும் உறவு முறையை facebook@email.com என்ற முகவரிக்கு மெயில் அனுப்பி வைப்பதன் மூலம் மீண்டும் இறந்தவரின் facebook கணக்கை மீண்டும் பயன்படுத்த முடியும். மேலும் கொடுக்கப்பட்ட தகவலின் உண்மைத்தன்மை இல்லாவிடின் facebook நிறுவனம் நிராகரித்துக் கொள்ளும். மேலும் கணக்கை மீள பயன்படுத்துவது குறித்து Facebook நிறுவனமே முடிவு செய்யும் என Facebook நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.